ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ என்னோட வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட நேம் ஜானு. ஸோ நம்ம வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஈர்ப்பு விதியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஈர்ப்பு விதியை பற்றி நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோட பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸோ நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். ஸோ ஈர்ப்பு விதி அப்படின்றது சிம்பிள், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்க போகுது. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் ஃபுல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவாக நினைக்கிறீங்க அப்படின்னா லைஃப் ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்கும். இதுதான் ஈர்ப்பு விதியோட சிம்பிள் ஒரு அடிப்படை தத்துவம். ஸோ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம நிறையா பேர் ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு வேர்ல்டில் நம்மளையே வந்து நம்ம லைஃபே ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெகட்டிவிட்டி. ஸோ நெகட்டிவிட்டி அப்படின்றது நமக்குள்ளேயும் நிறையா இருக்குது, நம்மளை சுற்றியும் நிறையா இருக்குது. ஸோ அதுலேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்றத அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒரு லைஃப்பில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைப்போம், நிறையா மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் பார்ப்போம். பட் அதோட ரிசல்ட் என்ன, அந்த டைமில் மட்டும் நம்ம பாசிட்டிவாக இருப்போமே தவிர அதை கன்சிஸ்டன்சியாக கொண்டு போக முடியுமான்னு கேட்டால் நம்ம கொண்டு போக மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு மோட்டிவேஷன் சாங் கேட்குறீங்க, இல்லை ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்குறீங்க அப்படின்னும் போது அந்த டைமில் வந்து நம்ம டொப்பமைன் வந்து அந்த ஹார்மோன் சுரக்கிறனால அந்த டைம் வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருப்போம். ஸோ அந்த பீக் ஆஃப் the moment மட்டும்தான் வந்து நம்ம ஆட்டிடியூட் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். பட் கொஞ்ச நாள்லையோ இல்லை கொஞ்சம் நேரத்துலையோ வந்து அந்த பாசிட்டிவ் மூமெண்ட் வந்து போயிடும். இப்போ நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயத்துல இருக்கும்போது நம்மளை சுற்றி ஏதாவது நம்ம நினைக்காத விஷயம், ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சு அப்படின்னாலே நம்ம ஒரு நெகட்டிவ் மூடுக்கு வந்து போயிடுவோம். ஸோ இதை எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணுறது, நம்ம எப்பயுமே கன்சிஸ்டன்சியாக ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டில் எப்படி இருக்கிறது அப்படின்றத அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டாப் கம்ப்ளைனிங். இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் கம்ப்ளைனிங் அப்படின்னும் போது நான் எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒர்க் பிளேஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கொலீக்ஸோ இல்லை உங்கள் பாஸோ யாரோ பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்கள பற்றி ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். இவங்க எனக்கு பிடிக்கல, இல்லை ஒரு வேலையில் இருக்கீங்க அந்த வேலை பிடிக்கல, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அந்த பிஸ்னஸில் வந்து நிறையா வந்து ஒரு நெகட்டிவிட்டி வருது அப்படின்னா என் லைஃப் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, எனக்கு ரொம்ப லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்றதுக்கு ஃபஸ்ட்டு thank பண்ணி பழகுங்க. இதுதான் வந்து நம்ம மைண்டை பாசிட்டிவாக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸோ எந்த விஷயத்தையும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணவே கூடாது. நம்ம நெகட்டிவாக இருந்தாலுமே அதில் என்ன உங்களுக்கு கெயின் கிடச்சிருக்குன்றதை பாருங்கள். உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வேலையில் வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட் இல்லாமல் இருக்கலாம், பட் வேலையே இல்லாமல் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த விஷயம் கிடச்சிருக்கு, நம்ம அதனால் ஒரு பர்டிகுலர் இன்கம் ஏர்ன் பண்ணுறோம், அதை வச்சு நம்ம ஃபேமிலியை லீட் பண்ணுறோம், நம்மளுக்கு தேவையான விஷயங்களை வாங்கிக்கிறோம். இது கிடைச்சது வந்து ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ இதுக்கு வந்து thank பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் என்னென்ன இருக்கோ அதுக்கு ஃபஸ்ட்டு thank பண்ணி பழகுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செல்ஃப் எவாலுவேஷன். செல்ஃப் எவாலுவேஷன் அப்படின்றது வந்து நம்ம ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு லாஸையே வந்து சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு எந்த இடத்துல தப்பு இருக்குது அப்படின்றத செல்ஃபாக எவாலுவேட் பண்ணுங்க. நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நம்ம தான் ரீசன். நம்ம என்ன பண்ணுவோம், பட் நம்ம ரீசன் இல்லை, கஸ்டமர் வந்து வரமாட்றாங்க கடைக்கு, இல்லை இந்த பிஸ்னஸ் வந்து ப்ராப்பராக நடக்க மாட்டேங்குது, நிறைய காம்படிஷன் இருக்குது இப்படின்ற மாதிரி நிறைய ரீசன் சொல்லலாம். பட் மெயின் ரீசன் யாராக இருப்போம்னு பார்த்தோம்னா நம்மளாக தான் இருப்போம், நம்மளோட மைண்ட் செட்டாக தான் இருக்கும். ஸோ செல்ஃப் எவாலுவேட் பண்ணி எந்த இடத்துல நீங்கள் ஸ்டக்காக இருக்கீங்கன்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ப்ராப்பராக கஸ்டமர் அட்டன் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை அப்படின்னா உங்கள் கடை இப்போ கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு பிடிச்ச ஸ்டாக் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ செல்ஃபாக நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம்னு நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது தான் அந்த ப்ராப்ளத்தை வந்து சார்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ செல்ஃப் எவாலுவேஷன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க, நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை ஒரு பேப்பரில் எடுத்து எழுதிட்டு இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன டூ அண்ட் டோன்ட்ஸ் வந்து எழுதிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா focus on your goals. So நம்ம நிறையா என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம நினப்போம், பட் அதில் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்க மாட்டோம். இப்போ ஒரு வீடு வே வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு அந்த டைமில் மட்டும் வீடு வாங்கணும் கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு தோணும். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ இல்லை ரிலேட்டிவ் வீட்டுக்கோ போகிறீங்க, அவங்க வந்து சொந்த வீடு வச்சுருப்பாங்க இல்லை கார் வச்சுருப்பாங்க அப்படின்னும் போது பார்க்கும்போது ஓகே நம்மளுக்கும் வந்து ஒரு சொந்த வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் ஒரு தாட் வருமே தவிர நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அந்த விஷயத்த மறந்துடுவோம். பட் அப்படி பண்ணும்போது நம்ம மைண்ட் எப்பயுமே பாசிட்டிவாக இருக்காது. உங்கள் கோல் வந்து ஒரு கார் வாங்குறது இருக்குது அப்படின்னா நம்ம என்ன யோசிச்சு வச்சுருப்போம் பொதுவாக காரோட மாடல் இப்போ வந்து ஸ்விஃப்டோ இல்லை டிசைரோ இல்லை கியாவோ ஒரு காரோட மாடல் மட்டும் தான் நம்ம யோசிச்சு வச்சுருப்போமே தவிர மிஞ்சி மிஞ்சி போனால் கலர்ஸ் அவ்வளோதான், அதை பற்றி தான் யோசிச்சு வச்சுருப்போம். பட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஷோரூம் போங்க, ஷோரூமில் போயிட்டு அந்த காரில் என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன கலர்ஸ் இருக்குது, அதோட கொட்டேஷன் வாங்கி பாருங்கள், உள்ள என்னென்ன வந்து இன்டீரியர்ஸ் இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நம்ம கோல் வந்து ஓகே இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஆசையும் அதிகமாகும். உங்கள் கோலுக்கு வந்து நீங்கள் ஓட ஆரம்பிப்பீங்க. ஸோ கோலை ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கோல் இல்லாமல் வந்து நம்ம லைஃப்பில் ஒரு முன்னேறவே முடியாது, எந்த விஷயமுமே முன்னேற முடியாது, ஒரே இடத்துல தான் தேங்கி இருக்கும். ஸோ கோல் உங்கள் லைஃப்பில் எப்போ வர ஆரம்பிக்குதோ அதை நோக்கி நீங்கள் எப்போ ஓட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் லைஃப் வந்து ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டில் மாறும். ஸோ எப்பயுமே கோலை வந்து ஒரு சின்ன கோலாக வைக்காதீங்க, பெரிய கோலாக வைங்க. பெரிய கோலாக வைக்கும்போது தான் அந்த சின்ன சின்ன கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிடிச்ச வேலை கிடைக்கணும் அப்படின்றதே ஒரு கோலாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கோலே கிடையாது அப்படின்றதான் சொல்லுவேன். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோல், ஒரு பெரிய விஷயத்தை அடையிறதுக்கு ஒரு வழியே தவிர பட் இதை கோலாக வச்சிங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய முன்னேற்றத்தை வந்து நம்ம லைஃப்பில் பார்க்க முடியாது. ஸோ கோல் வந்து எப்பயுமே பிக்காக இருக்கணும். ஸோ ட்ரீம் பிக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கோலை ஃபோக்கஸ் பண்ணி ஓடுங்க, லைஃப் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லிவ் ப்ரெசன்ட் மூமெண்ட். நம்ம ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் வாழ்கிறது நம்ம லைஃபுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் வாழும்போது என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் இப்போ ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கும், அதை பற்றி மட்டும் தான் நம்ம யோசிப்போமே தவிர ஃப்யூச்சரை பற்றியோ பாஸ்ட்டை பற்றியோ யோசிக்க மாட்டோம். இப்போ ஃப்யூச்சரை பற்றி யோசித்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் என்ன நடக்கும், நிறைய ஹாப்பினஸும் இருக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் ஒரு சேடான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னும் போது லைஃப்பை பற்றி ஒரு பயம் வரும். ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கும்போது. பாஸ்ட்டை பற்றி யோசிக்கும்போது ஓ நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலை வரும். ஸோ இந்த கவலையும் பயமும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பாசிட்டிவிட்டி உருவாக்காது, நெகட்டிவிட்டியை மட்டும்தான் உருவாக்கும். உங்கள் லைஃப்பில் பயத்தை விட்டு நீங்கள் எப்போ வெளியே வர்றீங்களோ அப்போ தான் வந்து பாசிட்டிவான ஆட்டிடியூட்டில் இருக்க முடியும். ஸோ பயன்ற விஷயம் நம்ம வெல்னஸையும் ஒரு பாசிட்டிவிட்டியையும் சுத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணிடும். ஸோ பயத்தை எப்பயுமே லைஃப்பில் கொண்டு வராதிங்க. லைஃப்பில் ஒன்றும் ஒரு தலையை எடுக்கிற விஷயம் எதுவுமே நம்ம லைஃப்பில் நடக்க போகிறதில்ல. நம்ம லைஃப் வந்து ஹாப்பியாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டில் எப்பயுமே இருங்க. லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு கடவுள் கொடுக்குறாரு, இல்லை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த சொல்யூஷன்ற விஷயத்தை தேடணுமே தவிர நடுவில் அந்த ஒரீஸ்ன்ற விஷயத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா அதுக்குண்டான சொல்யூஷனை தேட பாருங்கள். அதை பற்றி கவலைப்பட்டு எந்த யூஸுமே கிடையாது. அண்ட் இன்னொன்று என்னென்னா, பாஸ்ட்டை பற்றி நினச்சி சுத்தமாக எந்த யூஸுமே கிடையாது. பாஸ்ட்டை பற்றி நினைக்கும் போது என்ன நடக்கும் நம்ம லைஃப்பில், இப்படி ஆகிட்டோம் அப்படி ஆகிட்டோம்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு தாட்ஸ் தான் வருமே தவிர அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நீங்கள் பாஸ்ட்டை பற்றி நினச்சி நீங்கள் கவலைப்படுறது ரொம்பவே ஒரு வேஸ்ட்டான விஷயம். ஸோ ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் ஹாப்பியாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு போங்க. நம்ம லைஃப் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், மைண்டும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஃபிஃப்த்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, surrounding yourself with positive people. So நான் லாஸ்ட்டு சொன்ன நாலு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன், என் லைஃப் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. பட் என்னை சுற்றி உள்ளவங்க பாசிட்டிவாக இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் பாசிட்டிவாக இருந்தாலும் நம்மளோட பாசிட்டிவிட்டியை வந்து அவங்க கெடுத்துருவாங்க. சுற்றி ஒரு நெகட்டிவான விஷயத்தை பற்றி அவங்க பேசும்போது இல்லை அவங்கக்கிட்ட சொல்லும்போது நம்ம மைண்ட் வந்து அந்த நெகட்டிவான விஷயத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பாசிட்டிவாக வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியோ ஒன்று பாசிட்டிவாக இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவிட்டியை கொடுக்க பாருங்கள். அதேமாரி அவங்க நெகட்டிவாக தான் இருக்காங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்ககிட்ட இருந்து தள்ளி வர்றது உங்கள் லைஃபுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஈர்ப்பு விதியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அண்ட் லைஃப் கோச்சிங்குமே வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ லைஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கோச்சிங் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்னோடய WhatsApp நம்பர் நான் ஆட் பண்ணுறேன். அதில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி.